அரஹர
திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம்.
சிவாயவோ
லட்சக்கணக்கானோர் திரளும் பிரம்மாண்ட திருவிழா.
அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே.
பேராசிரியர் கு ஞானசம்பந்தன், ஆன்மீக பேச்சாளர்கள் மணிகண்டன், சுமதி ஸ்ரீ ஆகியோரின் நேரடி வர்ணனையுடன் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் சிறப்பு நேரலை. மகாதீபத்தை காண தயாராகுங்கள்.
மகா தீபத்திற்காக திருவண்ணாமலை தயாராகி வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிருந்தா வழங்க கேட்கலாம். பிருந்தா, சரியாக எத்தனை மணிக்கு மகாதீபம் ஏற்றப்பட இருக்கு? அது மட்டும் இல்லாம பக்தர்களுக்கு மலையேற அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில இந்த மகாதீபத்தை ஏற்ற எத்தனை பேர் மலை உச்சிக்கு செல்ல இருக்காங்க? அங்க செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தும் குறிப்பிடுங்க.
நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில இன்று சிறப்பு நிகழ்வான திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட உள்ளது. குறிப்பாக இன்று அதிகாலையிலேயே பரணி தீபம் என்பது திருக்கோயிலில் ஏற்றப்பட்டிருக்கு. கரெக்டா மூன்று முப்பத்தி எட்டு மணி அளவுல இந்த திருக்கார்த்திகை தீபத்திற்கான பரணி தீபம் இன்று ஏற்றப்பட்டுள்ளது. பரணி தீபத்தை பொறுத்தவரை நம் முன்னோர்கள், நம் எதிர்கால சந்ததியினர், நாம் வாழ்கின்ற வாழ்வு இவை அனைத்தும் பெருவாழ்வு பெற வேண்டும் என்பதை ஒரு நோக்கமாக கொண்டு இந்த பரணி தீபம் என்பது ஏற்றப்படுகிறது. அவ்வாறு பரணி தீபம் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி எட்டு மணி அளவில் சிறப்பாக ஏற்றப்பட்டது. தொடர்ந்து இன்று மாலை ஆறு மணி அளவில் திருக்கார்த்திகை தீபமானது ஏற்றப்பட உள்ளது. திருவண்ணாமலையிலேயே இந்த தீபம் ஏற்றுவதற்கு நேற்றே தேவையான கொப்பரைகள், நெய், திரி உள்ளிட்டவை கொண்டு செல்லப்பட்ட நிலையில தீப திருநாளுக்கான அனைத்து விழா கோலத்தையுமே இந்த திருவண்ணாமலை பூண்டுள்ளது என்றே சொல்லலாம். தற்போது நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து கிரிவலம் பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் சென்று அந்த கிரிவலத்தை நிறைவு செய்யக்கூடிய ஈசானிய லிங்கம் பகுதி. இந்த பகுதியில பக்தர்கள், திரளான பக்தர்கள், காலை முதலே அதிக அளவிலான பக்தர்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த ஈசானிய லிங்கத்தில் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி சூடம் ஏற்றி வைத்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தங்களுடைய கிரிவலத்தையுமே நிறைவு செய்கிறார்கள். காட்சிகள்ல பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் விஜய் சேகர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தீபத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் கிரிவலத்திற்கு வருகிறார்கள். நேற்று நிலைமையை பொறுத்தவரை காலை முதலே தொடர்ந்து மழை பெய்து வந்தது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மழை பாதுகாப்பு உடையை அணிந்தவாறு பக்தர்கள் கிரிவலத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்று சிவமயம் நிறைந்திருப்பதனால வானிலையுமே இங்கு கை கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாக மழை பெய்யவில்லை. பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இந்த கிரிவலத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இங்கு பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்ட்ட கேட்கலாம். ஆனா கிரிவலம் முடிஞ்சுச்சா? நல்லபடியா இருந்துச்சா உங்களுக்கு?
தமிழ்
கிரிவலத்தை மேற்கொள்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலுமிருந்து தொடர்ந்து பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். நண்பர்கள், இளைஞர்கள் என பலரும் இந்த கிரிவலத்தை கூட்டம் கூட்டமாக வராங்க. இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்டே கேட்கலாம். ஆனா கிரிவலம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. நாங்கள் கும்பகோணத்துலேருந்து வரோம். நான் நிறையா திருப்பம் வந்திருக்கேன். நல்லா இருக்கு. ரொம்ப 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 நன்றி.
நேற்று முழுவதும் மழை பெய்து வந்துச்சு. இன்னைக்கு காலையில இருந்து மழை இல்ல. கிரிவல பாதையில போதிய ஏற்பாடுகள், உங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. நான் இதான் இப்போ தான் வரேன். நல்லா இந்த திருப்போட இந்த திருப்பம் நல்லா இருந்துச்சு. நான் கும்பகோணத்துலேருந்து தான் வரேன். ரொம்ப நன்றி, thanks.
பக்தர்களுக்கான ஏற்பாடும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக குடிநீர் வசதி, கழிப்பறை மற்றும் இந்த பகுதியில் அவர்களுக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதற்காக உடனடியாக சிகிச்சை அளிக்கும் வகையிலான மருத்துவ சிகிச்சை மையம் என அனைத்தும் தயார் நிலையில் இருக்கிறது. இவ்வாறாக இன்று மாலை ஏற்றப்படக்கூடிய திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்திற்காக பக்தி பரவசம் பொங்க கிரிவல பாதையை நிறைவு செய்து இந்த ஈசானிய லிங்கம் பகுதியில் சூடமேற்றி தங்களுடைய பக்தி பரவசம் பொங்க பொங்க பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வருகிறார்கள். பிரியதர்ஷினி.
நிச்சயமா இந்த மகா தீபத்துக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, பக்தர்களோட மனநிலை எப்படி இருக்கு உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிருந்தா. இன்று மாலை நடக்க இருக்கும் திருவண்ணாமலையின் மகாதீப நிகழ்வை புதிய தலைமுறை நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறது. குறிப்பாக இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணியிலிருந்து நேரடி ஒளிபரப்பு நடக்க இருக்கிறது. நேயர்கள் காண தவறாதீர்கள். விருந்தினர்களோடு இந்த நிகழ்வு ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
அரஹர
திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம்.
சிவாயவோ.
லட்சக்கணக்கானோர் திரளும் பிரம்மாண்ட திருவிழா.
அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே.
பேராசிரியர் கு ஞானசம்பந்தன், ஆன்மீக பேச்சாளர்கள் மணிகண்டன், சுமதி ஸ்ரீ ஆகியோரின் நேரடி வர்ணனையுடன் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் சிறப்பு நேரலை. மகாதீபத்தை காண தயாராகுங்கள்.